ஆக்ஷன். ஓகே, மொபைல் ஃபோனால் என்ன ப்ராப்ளம் வருதுன்னு இப்போ நம்மக்கிட்ட ஸ்டூடெண்ட் சொல்ல போகிறாரு. உங்கள் பேர் சார்?
ரித்திக்குமார்.
என்ன ஆச்சு சார் உங்களுக்கு ஃபோன் பார்த்து?
நான் அஞ்சு வயசில் யூகேஜி படிக்கும்போது நான் நிறைய ஃபோன் பார்த்தேன்னு சொன்னாங்க. என் கண்ணுல ரொம்ப எரிய ஆரம்பிச்சுது. எங்கள் அம்மா ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணாங்க சூரியனை பார்க்க சொல்லி. அது என்னாச்சுன்னு தெரியல, எனக்கு ரொம்ப எரிஞ்சுது. ஒரு நாள் எங்கள் ஸ்கூலில் ஒரு மெடிக்கல் ட்ரிப் மாதிரி போனோம். அந்த அங்கே போய் என் கண்ணை செக் பண்ணால் உன் கண்ணை உன்னோட கண் சைட் தான் இருக்கிறதுலே வஸ்ட்டாக இருக்குது, நீ கண்டிப்பாக கண்ணாடி போட்டே தீரணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா கண்ணாடி போட்ட போட்டதுக்கப்புறம் எனக்கு பயங்கரமாக தலை வலிக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா எனக்கு ஃபோனே கொடுக்குறதில்ல. எங்கள் மெசேஜ் கூட எங்கள் அம்மா தான் இப்போ பார்த்து சொல்கிறாங்க.
இப்போ நீங்கள் ஃபோனே பார்க்கறதில்ல. இப்போ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறீங்களா? பாருங்கள், கண்ணு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, மீன் கண்ணு மாதிரி இருக்கு தம்பி உங்களுக்கு. ஓகே, ஸோ அதனால் வந்து இவர் இங்கே பாரு, இது சொல்கிறது வந்து எல்லாருக்குமே தான். ஸோ இது காமெடியெல்லாம் கிடையாது. ஸோ ஃபோன் பார்க்கக்கூடாது. சூப்பராக ஒரு முக்கியமான அர்ஜென்ட்டான மெசேஜ் இருந்தால் பார்க்கலாம். ஆ, thank you. நல்லா வளர்த்த கைத்தட்டல் அவர் கொடுத்து உற்சாகப்படுத்துங்க. கட்டி.